சகோதரிகளேன்னு உங்களை சொல்லக்கூடிய தைரியமும் உண்மையும் என்ன மாதிரி ஆளுகளுக்கு மட்டும்தான் இருக்குது. எனக்கு சாதி இல்லை, நான் என்ன சாதின்னு என்னை கண்டுபிடிக்க முடியாது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்க தாத்தன் பாட்டன் எல்லாம் உங்களோட தான் இருந்தவன். அவனை தொட்டா தீட்டுன்னாங்க, பார்த்தா தீட்டுன்னாங்க, எட்டு அடி தள்ளி நில்லுன்னா, பதினாறு அடி தள்ளி நில்லுன்னா, சாமி கிட்ட நீனு நானும் ஒன்னா போயிடக்கூடாதுன்னா, கும்பிடுறது வெளியில நின்று கும்பிடு, கோபுரத்தை பார்த்து கும்பிடுன்னா, இந்த கொடுமையெல்லாம் வேணான்னுட்டு எங்க முன்னோர்கள் என்ன பண்ணான்னா இஸ்லாமியரா வந்து சேர்ந்துட்டான். இதான் நான் வந்து சவுதி அரேபியாவில இருந்து வந்தவன் இல்லை, அரபு நாடுகள்ல இருந்து வந்தவன் இல்லை, உங்கள்கிட்ட இருந்து வந்தவன் தான். அப்ப உங்கள்கிட்ட இருந்து வந்தேன்னா உங்களை சகோதரர்களேன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? நூறு சதவீதம் உரிமை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் வேற ஆளுக மாதிரி நான் சொல்லல, சகோதரர்களே அப்படின்னு மேடையில பேசுவாங்க. கீழே இறங்கி போன உடனே ஒரு ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், அவர் எனக்கும் தலைவராக கொஞ்ச நாள் இருந்தாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு கூட்டத்துல பேசுறாரு ராணிப்பேட்டை இடைத்தேர்தல்ல, அந்த சமூக மக்களை பார்த்து, நீ எனக்கு ஓட்டு போடல, உனக்கு பொண்ணு கொடுக்க சொல்ல மாட்டேன், போய் ஒட்டன்ட்ட போய் பொண்ணு எடுத்துக்க அப்படின்னு சொன்னார். நானும் பக்கத்துல உட்காந்து கேட்டுக்கிருந்தேன். அப்ப எனக்கு இருக்க அந்த வயசுல ஒட்டன்னா எனக்கு யாருன்னு தெரியல. சரி, யாரோ அது இல்லை ஒரு உட்பிரிவு போல அந்த சமூகத்துல அப்படின்னு நினைச்சேன். பின்னாலே தான் நான் அறிந்து கொண்டேன். அது மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு பொண்ணுமா, ஒரு பொண்ணு ஒரு பையன் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். இருந்தாலும் எங்க குடும்பத்துல இந்து மதத்தை சார்ந்த ஒரு பெண் எங்க குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்காங்க. சரியா? அதனால இதை பேசுவதற்கு எனக்கு வந்து உரிமை இருக்கிறது. இன்னொன்று வந்து, நான் சாதியை முழுமையாக துறந்தவன். இப்ப நீங்களும் சாதியை துறக்க வேண்டும் என்றால் மூணு வழிதான் இருக்குது. திருமுருகன் காந்தி கோச்சிக்க கூடாது, அரசன் கோச்சிக்க கூடாது, நாகை திருவள்ளுவன் கோச்சிக்க கூடாது. எனக்கு முன்னாலே பேசிய நம்ம வழக்கறிஞர் சரவண பாண்டியன், நம்ம தோழர்கள்லாம் கோச்சிக்க கூடாது. மூணு வழிதான். ஒண்ணு, முதலாவது வழி, நீங்கள் சாதி மறுப்பு திருமணத்தை செய்யணும். சாதி ஒழிக்கணும்னா என்ன பண்றது? மேடையில் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருந்தா சாதி ஒழிஞ்சிருமா? சாதி ஒழிய ஒழியன்னா ஒருபோதும் ஒழியாது. தைரியமாக சாதி மறுப்பு திருமணங்களை செய்து கொள்ளுங்கள்னு நான் சொல்றேன். நீ என்ன பண்ணாலும் சரி, என்ன நானே ஐநூறு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். என்ன ஒண்ணு புதுக்கோட்டையில ஒருத்தரும் பண்ண முடியல, ஒண்ணும் செய்ய முடியல.
இல்ல, அதாவது சிக்கலான கேள்விகளை கேட்கக்கூடாது. வயசான காலத்துல என்ன போய் நீ கல்யாணம் பண்ணுவியான்னு கேட்டு எங்க வீட்டுக்காரம்மா அடிச்சு விரட்டுறதுக்கான வழிய திருவள்ளுவர் இங்க சொல்லியிருக்காரு. அதனால நம்ம தனியா பேசிக்குவோம். நீங்க கல்யாணம் ஆகாத ஆளு, நீ- நீங்க வேணா அதை சொல்லலாம், நான் ஹெல்ப் பண்றேன், உதவியா இருக்கேன். ஆமா, என்ன?